சார் வணக்கம். சார், ஒரு காலத்திலேயும் அதிமுகவோட வந்து sasikala, dinakaran, ஓபிஎஸ்க்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருக்கதா சொல்லப்படுது. தஞ்சாவூர் தொகுதிக்கான அந்த ஆலோசனை கூட்டம், தேர்தல் தோல்வி தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 52 ஆண்டுகளில் சந்திக்காத ஒரு மாபெரும் தோல்வியை இந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சந்தித்திருக்கிறது. மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிற இந்த சூழ்நிலையில் அதிமுகவில் பயணிக்கிற அடிப்படை தொண்டர்கள் உட்பட எல்லோருமே ஒருங்கிணைந்தால் மட்டுமே இனி அதிமுக வெற்றி பெற முடியும் என்கிற கருத்தாக்கத்திற்கு வந்து அதற்கான முன்முயற்சியை எடுத்து வருகிறார்கள். இதுவரையிலும் திரு ஓபிஎஸ், திருமதி sasikala போன்றோர் ஒன்றிணைய வேண்டும், கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த நிலையில் இப்போது அந்த பக்கமும் அதற்கான முன்முயற்சி கடந்த 3 நாட்களாக எடுத்திருப்பதாக நமக்கு செய்திகள் வருகிறது. திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு thangamani, Thiru spvelumani, Thiru KP Anbazhagan, Thiru cve Shanmugam ஆகிய 6 பேர் திரு எடப்பாடியை சந்தித்து கட்சி ஒன்றுபட வேண்டும், பிரிந்து கிடக்கும் சக்திகளை ஒருங்கிணைப்போம் என்று பேசியதாக செய்திகள் பரவலாக வந்தது. இந்த செய்திக்கு அந்த 6 பேரில் ஒருவர் கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் இதற்கு திரு jeyakaumar எதிர்வினையாற்றுகிற பொழுது அவர்தான் ஓபிஎஸ் உட்பட sasikala உட்பட யாரையும் இணைக்க முடியாது என்று தெரிவித்தார். இன்று திரு எடப்பாடி பழனிசாமியும் தெரிவித்திருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இந்த போக்கு என்பது அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதை எடப்பாடி உணர்வாரா, உணர வேண்டும் என்பதுதான் அதிமுகவினருடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவே இருக்கிறது. இந்த போக்கு நிச்சயமாக அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லாது சகோதரா.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த 6 அமைச்சர்கள், 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு ஒருங்கிணைப்பு பற்றி பேசியதாக சொல்லப்பட்டாலும் அவர்கள் நேரடியாக மறுப்பு தெரிவிக்கல நீங்க சொன்னது போலவே. ஆனால் jeyakaumar அவர்கள் வந்து அது மாயை, அது பொய் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து திட்டவட்டமா அவர்கள் வந்து ஒருபோதும் சேர்த்துக்கொள்ள வாய்ப்பு இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொன்ன போதும் கூட, இறங்கி வந்த போதும் கூட வந்து இப்ப எடப்பாடி திரும்ப அதே முடிவுல வந்து திடமா இருக்காரு. இது எதை நோக்கி இட்டு செல்லும்? கட்சியில சலசலப்பு, எடப்பாடி அணிக்குள்ளேயே வந்து சலசலப்புகள் வந்துருச்சுன்னு சொல்லப்பட்ட நிலையில திரும்ப மீண்டும் மீண்டும் அதையே உறுதிப்படுத்துறது வந்து எதை நோக்கி இட்டு செல்லும் நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக அங்கிருந்தும் கலக குரல் போர்க்குரல் கிளம்புவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா தான் பார்க்குறேன். நீங்கள் அரசியல் களத்தில் அடுத்தடுத்து வெற்றி, ஆட்சி அதிகாரம் அதை நோக்கிய பயணம்தான் இருக்கணுமே தவிர தொடர்ந்து தோல்வி, கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்த திரு எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது மீண்டும் 2026 ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டால் கட்சியினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறோம். திமுகவை எதிர்த்து நாம் களமாட முடியாது என்கிற மனநிலையில் இருக்கிற தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான் ஒருங்கிணைங்கிற கருத்தை சொல்லியிருக்காங்க. இதை பிடிவாதம் காட்டினார் அப்படின்னு சொன்னால் அதிமுகவை திட்டமிட்டு அழிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ அதிமுகவில் ஒரு பிரிவினரிடமும் பொது வெளிகளிலையும் மக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு எடப்பாடி துணை போகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அரசல் புரசலாக எழுந்துருச்சு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக திரு மு.க. stalin இருக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த ஒரு மாத காலத்திற்குள் தனி நீதிமன்றம் அமைத்து எடப்பாடி உட்பட தவறு செய்த அமைச்சர், கொள்ளையடித்த அமைச்சர்கள் அனைவர்கள் மீதும் வழக்கு தொடுத்து விசாரித்து அவர்களை சிறையில் தள்ளுவதோடு அவர்கள் கொள்ளையடித்து சேர்த்த பணத்தை எல்லாம் அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவோம் என்று பேசிய திரு stalin இன்று முதலமைச்சராகி 3 ஆண்டுகளாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே ஏன்? kodanad கொலை வழக்கில் உண்மை குற்றவாளியை கண்டறிந்து தண்டனை தருவோம் என்று சொன்ன திரு stalin 3 ஆண்டுகளாகியும் எந்த நடவடிக்கையும் இல்லையே ஏன்? இப்படிப்பட்ட கேள்விகள் வருகிறது. ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது கிட்டத்தட்ட 98 பக்கம் ஆளுநர்கிட்ட கொண்டு போய் எடப்பாடி உட்பட 12 அமைச்சர்கள் மீது ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு இருக்கிறது என்று கொடுத்தார்கள். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆளுநர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் திமுக ஆட்சி அமைந்ததுமே இந்த அதிமுக அமைச்சர்களை சிறையில் தள்ளுவதோடு இவர்களுக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளையும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாரே, எல்லாமே கிணற்றில் போட்ட கல்லாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படிங்கிறது பொதுவெளி சந்தேகம். இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு ஒருபோதும் முடியாது என்று சொன்னால் திமுகவின் வெற்றிக்கு மீண்டும் துணை போகிறார் என்கிற குற்றச்சாட்டு இதுவரைக்கும் இருந்தது. அது எல்லோர் மனதிலும் அதிமுகவினர் மத்தியிலுமே அது ஊர்ஜிதமாகிவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார், நாம் தமிழரோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிர்வாகிகள் பேசினதா சொல்லப்படுது. ஒருவேளை வந்து இந்த ஓபிஎஸ், தினகரன், sasikala இவர்களை நீக்கிறதுக்கு காம்பன்சேட் பண்ற விதமா வந்து நாம் தமிழரை உள்ள இணைச்சுக்கலான்ற ஐடியால வந்து அதிமுக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சமீபத்துல வந்து அதிமுக வந்து கள்ளக்குறிச்சி மரணம் தொடர்பாக உண்ணாவிரதம் நடத்தினாங்க. அதுக்கு வந்து seeman ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. அதே எடப்பாடி சொல்றாரு, seeman ஒரு உண்ணாவிரதம் நடத்தினா அதுக்கும் நாங்க ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்றாரு. கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டி தொகுதியில வந்து எனக்கு நீங்க ஓட்டு போடணும், அதிமுக தேமுதிக ஓட்டு எனக்கு போடணும், நான் கடந்த காலத்துல அதிமுக வேலை பார்த்திருக்கேன்னு seeman சொல்றாரு. அதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து மறுப்பு தெரிவிக்கல. இது வந்து இவங்களை இந்த இவங்க 3 பேர் வெளியேற்றினதை சமாளிப்பதற்காக சீமானை உள்ளிழுக்க அதிமுக முயற்சிக்குதா? அது பலன் அளிக்குமா?
நிச்சயமாக ஒருபோதும் அது பலனளிக்காது. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். அதிமுகவில் எடப்பாடி எடுத்த முடிவு இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்ட வேட்பாளர்கள் அவ்வளோ பேரும் டம்மி வேட்பாளரை போட்டு திமுகவுக்கு துணையாக போயிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அதிமுக காரங்க கிட்டத்தட்ட 1 கோடி பேர் ஓட்டு போட போகலை. அவங்க எல்லாமே சோர்வடைந்து நிர்வாகிகளே வேலை பார்க்கல. அதை எடப்பாடியே சொல்கிறார், இந்த தேர்தலில் நிர்வாகிகளே வேலை பார்க்கலன்னு. அந்த சோர்விலிருந்து அவங்கள மீண்டு எழணும். மீண்டும் எழுச்சியோடு அதிமுக பயணப்பட்டால்தான் கூட்டணிக்கே ஆட்கள் வருவாங்க. நீங்கள் ஒன்றுபட்ட அதிமுக அது வெற்றிக்கான கட்சி என்று கருதினால்தான் கூட்டணியே வரும். நீங்கள் 2024 நம்ம மெகா கூட்டணி அமைப்புன்னு எங்கெங்கேயோ தூது விட்டார், என்ன ஆனது? அதுதான் இருக்கும். இன்றைக்கு திரு seeman ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-8.5% வாக்கு சதவீதத்தோடு இருக்காரு. அவர் அதிமுகவோடு சேர்ந்துட்டாருன்னா இந்த 8.5% அப்படியே வராது. ஏன்னா seeman பின்னாடி தமிழ் தேசிய உணர்வாளர்கள் பயணிக்கிறாங்கல்ல, அவங்க தொடர்ந்து சீமானுடைய பேச்சை நம்பி திமுக அதிமுகவோடு ஒருபோதும் உடன்பாடு கிடையாது, தேர்தல் கூட்டணி வைத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதை நம்பி பயணிக்கிற இளைஞர்கள் பாதி பேர் 50% வெளியில் வந்துடுவானுங்க. அப்படி வருகிற போது 2-3% தான் அவருக்கு சீமானுடைய ஓட்டு வரும். அது தேர்தல் வெற்றிக்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதுடைய வெற்றியை அதிமுக பெறுவதற்கு seeman வாக்குகளும் துணை நிற்காது என்பதுதான் என்னோட பார்வை.
ஒன்று சேர்ந்தால் சீமானுக்கும் லாபம் இல்லை, எடப்பாடிக்கும் லாபம் இல்லைன்றீங்களா?
எடப்பாடிக்கு லாபம் இல்லை, நிச்சயமா நிச்சயமா.